தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இனிய காலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் உறவில் பாதுகாப்பற்றதாக உணர்கிறீர்களா? பாதுகாப்பற்ற தன்மையை கையாள்வதற்கான உதவிக்குறிப்புகள் உங்களுக்காக. வாங்க நண்பர்களே. வலைப்பதிவு உறவுகள். உங்கள் உறவில் பாதுகாப்பற்றதாக உணர்ந்தால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் அடிக்கடி சண்டை வர வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒருவரை ஒருவர் தொடர்ந்து சோர்வடையச் செய்யும் போது உங்கள் உறவில் அமைதியை பேணுவது மிகவும் கடினமாகும். பாதுகாப்பின்மை பெரும்பாலான ஆரோக்கியமற்ற உறவுகளை ஆறு ஆரோக்கியமற்ற முறிவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே உங்கள் சில பாதுகாப்பின்மைகளை நிவர்த்தி செய்து எதிர்காலத்திற்கான உக்திகளை நோக்கி செயல்படுவது மிகவும் முக்கியம். உங்கள் உறவில் உள்ள பாதுகாப்பின்மையை நிவர்த்தி செய்வதற்காக அதன் விளைவாக ஆரோக்கியமான உறவை அனுபவிப்பதற்கும் நீங்கள் பணியாற்றக்கூடிய சில சிறந்த வழிகள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். வாங்க நண்பர்களே. நிகழ்காலத்தில் வாழுங்கள், எதிர்காலத்திற்கான கற்பனைகளை நிறுத்துங்கள். பலருக்கும் எதிர்காலத்தின் மீது மிகுந்த நம்பிக்கையும் ஒரு நபரை மாற்ற முடியும் என்ற எண்ணமும் இருக்கும். உங்கள் துணை உங்கள் உறவில் எப்படி நட நடந்துகிறார் நடத்துகிறார் அல்லது ஒரு நபராக அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதில் நீங்கள் திருப்தி அடையவில்லை என்றால், இப்போதே பிரச்சனையை நீங்கள் தீர்க்காவிட்டால் நீங்கள் தொடர்ந்து திருப்தி அடையாமலும் திருப்தி அடையாமல் இருக்க அதிக வாய்ப்பு உள்ளது. நிகழ்காலத்தில் வாழ்ந்து நடக்கும்போதே அவற்றை பாருங்கள். எதிர்காலத்திற்காக காத்திருப்பது அல்லது நடக்காத எதிர்காலத்தை கற்பனை செய்வது விஷயங்கள் உங்கள் வாழ்வில் இந்த மாதிரி கற்பனை செய்வது உங்கள் வழியில் நடக்காத போது எப்போதும் உங்களை பாதுகாப்பற்றதாக உணர வைக்கும். நடக்காத யோசிக்கிறதே ரொம்ப தப்புங்க. அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்போ பார்த்தாலுமே வந்துட்டு தப்பு தப்பாகவே தான் தோண ஆரம்பிக்கும். நிகழ்காலத்தில் அமைதியாக வாழ்வது ஒரு சரியான எதிர்காலத்தை நோக்கி பாடுபட வேண்டிய தொடர்ச்சியான அழுத்தம் இல்லாமல் உங்கள் துணையுடன் நீங்கள் செலவிடும் நேரத்தை உண்மையிலேயே அனுபவிக்க உதவும். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் அவற்றை வெளிப்படையாக பேசுங்கள். பாதுகாப்பின்மைக்கும் அவளுடைய உறவுக்கும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் விஷயங்களில் ஒன்று தொடர்ச்சியானது அமைதி. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே தொடர்பு துண்டு துண்டிக்கப்படும் போது அது உங்களை மிகவும் பாதுகாப்பற்றதாக உணர வைக்கும். அவர்களின் நடத்தை குறித்து உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், உங்கள் உறவு குறித்த சந்தேகங்கள் இருந்தால் அல்லது அவர்கள் சூழ்நிலையை எவ்வாறு கையாளுகிறார்கள் என்பது குறித்த உங்களுக்கு மோசமான உணர்வுகள் இருந்தால் இந்த கவலைகளை வெளிப்படையாக பேச முடியும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கவலைகளை ஆரம்பத்திலேயே நிவர்த்தி செய்வது உங்கள் இருவருக்கும் இடையே சிறந்த தொடர்பு வழிகள் இருப்பதையும் எந்த ஒரு பிரச்சனையையும் ஆரம்பத்திலேயே கையாள முடியும் என்பதையும் உறுதி செய்யும். ஒரு தவறான புரிதல் இருக்கும்போது ஒரு தவறான புரிதல் இருக்கும்போது இருவரும் உங்கள் தவறான புரிதலை வெளிப்படுத்த முடியாத போதும் பாதுகாப்பின்மை அதிகரிக்கும். ஞாபகம் வச்சுங்க நண்பர்களே, எதாக இருந்தாலுமே வந்துட்டு ஓப்பனாக பேசுனீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே உள்ள பிரச்சனைகள், அது நீங்கள் லவ் பண்ணாலும் சரி அல்லது மேரேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கான பிரச்சனை பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு வந்துட்டு சந்தேகம் இருக்க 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 அதிகமாகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா, கேட்காம இருந்தீங்கன்னா அது சந்தேகம் தான் அதிகமாகும். கேட்டுட்டிங்கன்னா உடனே முடிஞ்சிடும், ஒரு பிரச்சனையும் இருக்காது நண்பர்களே. இதெல்லாம் வந்துட்டு எல்லா வாழ்க்கையிலும் நடக்கிறதா. உங்கள் துணைக்கு சுவாசிக்க போதுமான இடம் கொடுங்கள். அப்படின்னா வந்துட்டு எப்படின்னா ஃப்ரீடம் அதிகமாக கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஓய்வெடுக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் நேரம் ஒதுக்க அவரவர் இடம் தேவை. உங்கள் துணைக்கு தனியாக தேவையான நேரத்தை கொடுப்பதில் கவனம் செலுத்துவது மிக முக்கியமானதாக இருக்கலாம். ஏன்னா எப்போ பார்த்தாலுமே வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருப்பாங்க. அதுக்கு தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்போ பார்த்தாலுமே வந்துட்டு அவங்களுக்கு வேலை விடாமல் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து வெளியில் அழைச்சிட்டு போகிறதோ அப்படி இல்லாத பார்த்தீங்கன்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ பண்ணி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ள உண்டான மன அழுத்தம் குறையும். இல்லைன்னா வந்துட்டு அவங்க உங்கள்கிட்டே தான் கோவப்படுவாங்க. நீங்கள் உங்கள் எல்லா நேரத்தையும் ஒன்றாக செலவிடும்போது உங்கள் துணைக்கு நேரம் கிடைக்காத போது அவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையை வாழ்க்கை பயணத்தை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கும் போது அவர்கள் எளிதில் மூச்சு திணறத் தொடங்குவார்கள். அதான் கோபப்பட தொடங்குவார்கள். உங்கள் துணைக்கு ஓய்வெடுக்கவும் அவர்களின் சொந்த உணர்ச்சிகளை மேம்படுத்தவும் நீங்கள் சிறிது நேரம் கொடுக்கும்போது அது உங்களிடம் மனம் திறந்து நீங்கள் அருகில் இருக்கும்போதும் உங்கள் இருப்புக்கு அதிக நன்றியுணர்வை ஏற்படுத்த தேவைப்படலாம். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போங்க, அதிக நேரம் பேசணும்னு அவசியம் இல்லை. சும்மா டெய்லி ஒரு ஒரு அரை மணி நேரம் தனியாக அழைச்சிட்டு போய் பேசுனீங்கன்னா அது ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப இதாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் வந்துட்டு இந்த வேலையில் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு கவலை இல்லாமல் இருக்கலாம். அதை தான் சொல்கிறாங்க. உங்கள் சொந்த சமூக வாழ்க்கையை வைத்திருங்கள். தனித்தனி ஆர்வங்கள் இருப்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கும் உங்கள் ஒய்ஃப் வேறு வேலையில் இருக்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், உங்களுக்கு வேறு வேலையில் இருக்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அதை சொல்கிறாங்க. உங்கள் துணையின் நண்பர்களை நீங்கள் வெறுமன தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் அடையாளத்தின் ஒரு பெரிய பகுதியை நீங்கள் இழக்க நேரிடும். உங்கள் நண்பர்களுடன் தொடர்ந்து ஈடுபடவும் உங்கள் சொந்த சமூக வாழ்க்கையை நடத்தவும் நேரம் ஒதுக்குவது உங்கள் அடையாள உணர்வை பேணுவதற்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஒரு உறவுக்காக நீங்கள் உங்களை இவ்வளவு மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும் போது, உங்கள் துணை தொடர்ந்து அதே வழியில் வாழும்போது பாதுகாப்பற்றதாக உணரத் தொடங்குவது எளிது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக எவ்வளோ தான் மாற்றிக்கிறீங்க, உங்கள் கூட இருக்கிறாங்க, உங்கள் துணை, உங்கள் மனைவி, அவங்களுக்காக இந்த மாற்றிக்கிறதில்ல ஒன்றும் பெருசு கிடையாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மாற்றிக்கிட்டிங்கன்னா அதை சொல்கிறாங்க. உற்று பார்க்காதே. உங்கள் துணையை நீங்கள் நம்பாமல் அவர்களின் விவரங்கள் விவகாரங்களில் தலையிட ஆரம்பித்தவுடன் நேரத்தை திருப் திருப்பி விடுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. உளவு பார்ப்பது பாதுகாப்பின்மையின் முக்கிய அறிகுறிகளாகும், மேலும் மிகப்பெரிய நம்பிக்கை மீறலாகும் மீறலாகவும் இருக்கலாம். உங்கள் துணைவர் நீங்கள் அவர்களின் விஷயங்களை படித்து கொண்டிருப்பதையே அல்லது அவர்களின் செய்திகளை தொடர்ந்து சரிபார்ப்பதையோ கண்டால் அவர்கள் உங்களை வெறுக்கத் தொடங்கலாம். மேலும் நீங்கள் அவர்களை நம்பாததால் அவர்கள் தொடர்ந்து சோதனையில் இருப்பது போல் உணரலாம். உளவு பார்ப்பதை தவிர்த்து உங்கள் துணையுடன் நீங்கள் சந் சந்தோஷிக்கும் மற்றும் அசாதாரணமான காணும் அனைத்து விஷயங்களையும் நேர்மையாக கேளுங்கள். இது அவர்களின் உறவுகள் மற்றும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி மேலும் அறிய ஒரு சிறந்த முறையாக இருக்கலாம். உங்கள் துணை உங்களிடம் தகவல்களை தாராளமாக பகிர்ந்து கொள்ளும்போது அவரை பற்றி புதியதாக சுவாரஸ்யமாக ஏதாவது ஒன்றை கண்டறியலாம். அதாங்க சந்தேகப்படுறது வேஸ்ட்டுங்க. வந்துட்டு எதாக இருந்தாலுமே ஓப்பனாக பேசிட்டா வேலையே முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு அங்கே பேசுகிறாங்களா இங்கே பேசுகிறாங்களா அதை யோசிக்கிறது வேஸ்ட்டு. நீங்களே வந்துட்டு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா ஓப்பனாக அவங்கள உட்கார வச்சு அவங்க முன்னாடி கேட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு எந்த இதுவுமே வந்துட்டு பிரச்சனை பண்ண மாட்டாங்க. நீங்களே பார்த்துங்க அப்படின்னு சொல்லி விட்ருவாங்க. அப்படி வந்துட்டு நம்பிக்கை இல்லைனாலே வந்துட்டு அது ஒரு மாதிரி ரெண்டு பேருமே லைஃப் போர் அடிச்சிடும். நம்பிக்கையாக இருக்கிறதா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. உங்கள் சுயமரியாதையில் கவனம் செலுத்துங்கள். உங்களை பற்றி நன்றாக உணர்வதும் தன்னம்பிக்கையுடன் இருப்பதும் உங்கள் துணைக்கு ஒரு கவர்ச்சிகரமான குணமாக இருக்கலாம். தன்னம்பிக்கையின் தொடர்ச்சியான சுமையை சுமப்பது உங்கள் துணை உங்களிடம் காணும் அதே குணங்களை உங்களின் உங்களில் காண்பதை உங்களுக்கு கடினமாக்கலாம். தன்னம்பிக்கை தாங்க ரொம்ப முக்கியம். எதாக இருந்தாலுமே சரிங்க, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு. சுயமரியாதை வளர்ப்பது என்பது சுய இரக்கத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது, உங்கள் வாழ்க்கையின் அம்சங்களில் கவனம் செலுத்துவது மற்றும் முடிந்தவரை உங்கள் உள் விமர்சகரை மௌனமாக்குவது என்பதாகும். உள் விமர்சகர்னா யாரு? உங்களுக்குள்ளே இருக்கிறவங்க தான் வந்துட்டு வெளியில் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இந்த மாநாட்டை உருவாக்க நேரம் எடுக்கலாம், ஆனால் இறுதியில் அது ஒரு உறவில் உங்கள் பாதுகாப்பின்மைக்கும் சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. எதா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பேசிக்கிட்டு சிறப்பாக இருக்கிறதா வந்துட்டு ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா உங்களுக்கு ஏதாச்சும் வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஏதாச்சும் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா அந்த கோயில் இந்த மாதிரி ஏதாவது இடத்துக்கு போகிறது ரொம்பவும் நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு மன அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. யாருமே இதை பற்றி தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாறி ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தாலும் அதை மன்னித்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏற்றுக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. வணக்கம். அடுத்த வீடியோலேருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.